ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இந்த வருடம் சிறப்பானதாகவும் வளமானதாகவும் வா அமையட்டும் என்று வாழ்த்துகிறேன். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகிறது, உலகியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு என்ன பலன்களை தந்தது, தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த உலகியல் மாற்றங்களில் என்னென்ன நம்ம நோட்டிஃபை பண்ணுற அளவுக்கு பெரிய சேஞ்சஸ் இருக்க போகுது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஒவ்வொரு ராசிக்கு உண்டான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை பொறுத்தளவு வந்து சின்ன சின்ன போர்கள் நடந்தது. இப்போ நமக்கு வந்து நல்லா நோட்டிஃபை பண்ணணும்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போரெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அப்போது இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னா இருக்குங்க, கண்டிப்பாக அவசியமாக இருக்குங்க. முக்கியமாக சனியும் செவ்வாயும் எப்பெல்லாம் வந்து கோச்சாரத்தில் வந்து மிங்கிள் ஆகிறாங்க, சந்திக்கிறாங்களோ அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்கு நமது உலகம் வந்து ஆட்படக்கூடு கூடுங்க. அதனால அந்த மாதிரி நேரங்கள்ல வெளிநாடு வாழ் தமிழர்கள் நம்ம வந்து மெயினா யாருன்னா இப்ப நம்ம இந்த ஊர்ல மட்டும் இல்ல, நம்ம மக்கள் வந்து எங்கெல்லாம் இருக்காங்களோ மேக்சிமம் நீங்க வந்து வெளிநாடுகள்ல அந்த சொத்துக்கள் சேர்க்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இந்த காலகட்டத்துல இருக்க வேண்டி இருக்குங்க. எல்லா நாடுகளும் வளர்ந்த நாடுகள் தான், எல்லாம் நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க தான். ஆனா நேர காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க கவனமா இருந்துக்கணும். உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய சொத்து பத்துக்கள்ல நீங்க இந்த காலகட்டத்துல வந்து அவசியமா இருக்கணும். முக்கியமா எந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் உண்டான காலகட்டம் செவ்வாயும் சனியும் உள்ள தொடர்பு வந்து ஏற்படுங்க. அந்த மாதிரியான காலகட்டத்துல நீங்க ரொம்ப அவசியமா இந்த வெளிநாடு வாழ் இருக்க மக்கள் வந்து கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த ராகு கேது பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சுச்சு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்த ராகு கேது பயிற்சியானது வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு ராகுவும் துலா ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு கேதுவும் பயிற்சி ஆனாங்க. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு அதிர்வலைகளை நமக்குள்ள ஏற்படுத்தியது அப்படின்னு சொன்னா நிறைய பேரோட லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த முக்கியமா மீன ராசியை வந்து நம்ம ஆழி ராசின்னு சொல்லுவோம் சரிங்களா? அப்ப ஆழி ராசின்னு சொல்லும்போது அது ஒரு கடல் ராசி, பாற்கடல் ராசி. கிட்டத்தட்ட நம்மளுடைய மேஷ மண்டலம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தலைப்பகுதின்னு சொன்னா அது வந்து பாத பகுதி, காலை குறிக்கக்கூடிய பகுதி, அது வந்து பாற்கடல், இறைவன் வந்து பள்ளி கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி பாற்கடல். அப்போ அந்த இடத்துக்கு ராகு வரும்போது அப்ப அவர் என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணுவாருன்னா அதுதான் நம்மளை பொறுத்தளவு வந்து வெளிநாடு வாழக்கூடிய இடங்கள். அப்ப அதை தான் நம்ம சொன்னோம். இப்ப வெளிநாடு அந்த இடத்துல வந்து ராகு வர்றாரு, பிளஸ் வந்து இங்க சனி செவ்வாயும் மீட் அவுட் ஆகும்போது உங்களுக்கு நிச்சயமாக அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் பிப்ரவரி முதல்ல ஜூன் வரைக்குமே. அப்போ அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல நீங்க எப்படி இருந்துக்கணுங்கிற ப்ரிகாஷனரி இதை வந்து வச்சுக்கோங்க. எப்பயுமே வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய சொபிஸ்டிகேட்டடான விஷயங்கள் எவ்வளவு வச்சிருக்கீங்களோ உள்ளூருக்கு வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை முறையை தொடர்வதற்குண்டான விஷயங்களை இங்கேயும் நீங்க பண்ணி வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஏதாவது அங்க ப்ராப்ளம் ஆனா கூட நீங்க இங்க வந்து உங்களோட லைஃபை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து எல்லாரும் வந்து உறுதிப்படுத்திக்கிங்க. இதை வந்து பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, என்னடா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்தை இப்படி சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாங்க. பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, நீங்க கொஞ்சம் தைரியமா எல்லாமே ப்ரிகாஷனரியா இருங்கன்னு சொல்றோம். இன்னும் நிறைய மெத்தட்ஸ், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை பொறுத்தளவு வந்து பெண்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னு சொல்றோம், ரிஷபராசி வந்து அந்த இடத்துல ரெண்டு பெண் கிரகங்களான ஒரு சுக்கிரனுடைய ஆட்சி வீடாகவும் சந்திரனுடைய உச்ச வீடாகவும் வருது. அப்ப ஒரு குடும்பத்துலன்னு எடுத்துக்கிட்டா மாமியார் மருமகள், தாய் மகள், இந்த மாதிரி பெண்கள் வந்து ஒரு குடும்பத்தை தாங்குறாங்க. பெண்கள் தான் குடும்பத்துல வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமா இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான பெண்களுக்கு உகந்த காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாறப்போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. நிறைய பெண் அதிபர்கள் வரப்போறாங்க. நிறைய வந்து வெளிநாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண் அதிபர்கள், பெண்களுடைய அந்த ஒரு ஆட்சிங்கிறது வந்து கோலோச்சி இருக்கும், வீட்லயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும். ஏன்னா அந்த ரிஷபராசிக்கு குரு வந்து அந்த இடத்த புனிதப்படுத்த போகிறார். அப்போ அங்க வந்து அது வந்து பெண்களுடைய ஆட்சி பீடம், ரெண்டு பெண் கிரகங்கள் அங்க சம்மந்தப்படுது. அப்போ அது எப்படி இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரியான அமைப்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மறைவு ஸ்தானம், மறைவிடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு தன்னுடைய பார்வையை வந்து அந்த குரு வந்து கொடுக்க போறாரு. அப்போ அந்த சம்பந்தப்பட்ட ஒரு, அதாவது இந்த கடைநிலை தொழிலாளர்கள்னு சொல்லக்கூடியவங்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதுலலாம் நிறைய புது புது விஷயங்கள் வரும். அதே மாதிரி ராகுவானவர் அந்த மீன வீடுல இருக்கிறதுனால அது ஆராய்ச்சி வீடுன்னு சொல்றோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா புது புது இன்வெஷன்ஸ், அதாவது இப்ப நம்ம யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறோம், யூடியூபையுமே மறக்க வைக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடுத்து வந்து வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய விஷயங்கள், புது புது கண்டுபிடிப்புகள் வரப்போகுது. புதிய நோய்களும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தண்ணீர்னால பிரச்சனைகள் வர்றதுக்கும் அதனால நோய்கள் ஏற்படுறதுக்கும் அதை சரி பண்ற அளவுக்கு மருந்துகளும் அங்க கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா அது ஆராய்ச்சி ராசின்னு சொல்றோம். அதனால அதுக்குண்டான மருந்துகளும் நமக்கு கிடைக்குங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அந்த கோவிட் மாதிரி முடக்கத்துக்கு உண்டான விஷயங்கள் இல்லை. ஆனா தண்ணீர்ல எல்லாருமே கவனமா இருக்கணும். தண்ணீர் நம்ம எல்லாருமே வந்து காய வச்சு குடிக்கிறது, வெளியில போனா தண்ணி கவனமா கன்சியூம் பண்றது எல்லாருக்குமே நல்லது. ஏன்னு சொன்னா நம்ம வந்து தண்ணீருடைய மகத்துவத்தை புரியாம நிறைய பேர் வந்து அதை பயன்படுத்துறதுல வந்து நிறைய அலட்சியம் காட்டுவோம். அந்த அலட்சியம் காட்டுபவர்களுக்கு சரியான ஒரு பாடம் இப்போ கிடைக்கும். தண்ணியை வந்து கவனமாக பயன்படுத்துறவங்களுக்கு இப்போ வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தண்ணீரை அலட்சியப்படுத்தியவர்களுக்கு உண்டான பாடம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அது ராகுவானவர் நிச்சயமாக கொடுப்பார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பொது விஷயங்கள். அதே மாதிரி நான் சொன்ன அந்த பிப்ரவரியிலிருந்து ஜூலை வரைக்கும் உண்டான காலகட்டத்தில் நிறைய கவனமாக இருக்கணும். ஆட்சியாளர்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யாருமே சீனுக்குள்ளே வந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் திடீர்னு ஃபேமஸ் ஆகி திடீர்னு மேலே வருவாங்க. அதே மாதிரி நிறைய நம்ம தமிழ் ஆட்சியாளர்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய பேர் மாற்றம் இருக்கும். உள்ள ஜெயிலில் இருக்கவங்களாம் வெளியில வருவாங்க. அந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்கள்லாம் நம்மளுடைய ஆட்சி மாற்றங்கள்லையுமே இருக்குங்க. அதையுமே வந்து நம்ம எல்லாருமே கண்கூடா பார்க்க போறோம். இந்த வருஷத்துக்கு பெருசா வந்து பெயர்ச்சிகள்னு பார்த்தா குருவானவருடைய பெயர்ச்சி மட்டும்தான். முதல் ஒரு ஐந்து மாதங்கள், அதாவது மே மாசம் முன்னாடி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இங்க நம்ம மேஷ வீட்டுல குரு இருப்பாரு. ரிஷப வீட்டுக்கு அப்புறம் மே மாசத்துல வந்து பெயர்ச்சி ஆகி போவாரு. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் வந்து அதாவது எல்லா ராசி பலனை இந்த வருஷம் வந்து அப்படியே ரெண்டா பிரிச்சோம்னா ரெண்டு விஷயங்கள், நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்துதான் இருக்கும் எல்லா ராசிகளுக்குமே. அதனால என்னோட ராசிக்கு நல்லது உன்னோட ராசிக்கு கெட்டது அப்படின்னு இல்லை. ஸோ அப்போ அந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருஷம் மேஜரா இருக்குங்க. அதனால நம்ம அந்த குரு பெயர்ச்சி அந்த முதல்ல வந்து இந்த கிரகங்கள், அதாவது குருவாகட்டும் சனி ஆகட்டும் ராகு கேதுவாகட்டும், நம்முடைய ஜாதகத்துல எந்த நிலையில இருக்கிறாங்க, கோச்சாரத்துல இப்ப எப்படி நிலையிலுக்கு வர்றாங்க, இதை பொறுத்துதான் நமக்கு பலன்கள். இங்க நம்ம வந்து சந்திரனை அடிப்படையாக கொண்டுதான் இந்த பலன்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சந்திரன் சொன்னாதான் உங்களுடைய மனசு, அப்போ உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கும் அந்த சந்திரன் தான் காரணமா வர்றாரு. அதனாலதான் இந்த பலன்களை வந்து இவ்வளவு இன்ட்ரெஸ்டா நம்ம எடுத்து பாக்குறோங்க. அப்படிப்பட்ட அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசி வாரியாக நமக்கு என்ன விதமான பலன்களை அளிக்க போகுது அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாங்க.
மகர ராசி நேயர்களே, என்ன விதமான பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடக்க போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எதையெல்லாம் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மகரத்தார் நகரத்தை ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே இருந்தாலும் உங்களுடைய ஒரு தனிப்பெரும்பான்மையை நீங்கள் நிரூபிச்சுட்டே இருப்பீங்க. ஒரு கர்ம பதிவுகளை அடிப்படையாக கொண்ட ராசிங்கிறதுனால எப்பயுமே உங்களுடைய வேலை, தொழில் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருப்பீங்க. இது வந்து சின்ன வயது முதலே வந்து உங்களுக்கு இருக்கும். அப்போ வந்து ஒரு அப்பா கிட்ட கூட, அப்பா நீங்கள் வேலைக்கு போங்க, அதை பற்றி வீட்டில் இருக்கவங்களை வேலைக்கு போகிறத பற்றி இந்த மாதிரியான சிந்தனைகள் இருக்கும். தன்னுடைய குடும்பத்துடைய கர்மா என்னங்கிற சிந்தனைகள் இருக்கும். நல்ல ஆழமான நுட்பமான அறிவு உள்ளவர்களாக இந்த மகர ராசிக்காரர்கள் திகழ்வார்கள். புரியுதுங்களா? அப்போ இவங்களுக்கு வந்து ஜென்ம சனியா இருந்து இப்ப ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் போயிட்டு இருந்திருக்கிறாரு. இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்ரகதியில இருக்கும்போது அதே ஜென்ம சனிக்குண்டான தாக்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. புரியுதுங்களா? அப்ப இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து ரொம்ப பெரிய மாற்றங்கள்னு சொன்னா தொழில் விஷயங்கள்ல நிறைய பேருக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இவ்வளோ நாளா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம் ஜென்ம சனியில வந்து, அதுவும் முக்கியமா இந்த திருவோணம் அவிட்டமெல்லாம் சொல்ற விஷயம் வெளியிலேயே சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்களை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. சொந்தக்காரங்கிறவங்க வந்து சுத்தமா உங்களை பார்க்கறதே வந்து ஒரு கேவலமான ஒரு பார்வையில பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா ஜென்மசனி காலங்கள்ல நம்ம ஒருத்தருக்கு கூட நீங்க நல்லது பண்ணா கூட அது நல்லதா தெரியாது. உதாரணத்துக்கு யாரையாவது சும்மா வண்டியில ஏத்திட்டு போனா கூட அவன் நேரம் நம்ம வண்டியில வந்து கீழே வந்து விழுந்துருவான். அப்போ அவனை வந்து நம்ம கீழே போட்டுட்டோம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவன் வந்து தவறா உட்காந்து கீழே விழுந்தா கூட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அது ஒரு தவறான ஒரு விஷயமா ஒரு முன்னுதாரணமா பட்டிருக்கும். ஹெல்ப் பண்றதுல கூட ஒரு நல்ல பெயர் எடுக்க முடியாத நிலை இருந்திருக்கும். இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்க வந்திருக்க சனி பகவான் என்ன பண்றாரு, வாக்குஸ்தானத்துல உங்களோட வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால ஒரு சந்தோஷமா இருக்க நேரத்துல வாக்குகளை அள்ளி கொடுத்து சங்கடத்தை சந்திச்சுக்க வேண்டாம். இதுதான் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. இப்போ வாக்குஸ்தானத்துல எப்பயுமே ஒரு பாவகிரகம் வந்து உட்கார்ந்துருச்சுன்னு சொன்னா எப்பயுமே வாக்குகளை போட்டு தள்ளி தெளிச்சிடக்கூடாது. முக்கியமா அரசியல்வாதிகளுக்கு இது பொருந்தும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்க நேரம் ஏதாவது ஒரு வாக்குறுதியை அள்ளி விட்டுற வேண்டியது, அதுக்கப்புறம் அந்த வாக்குறுதியை ஃபாலோ பண்ண முடியாம சங்கடங்களை சந்திக்க வேண்டியது. அப்ப முக்கியமா மகர ராசி நேயர்கள் ரெண்டாம் இடத்துல இருக்க சனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி நாலுலயும் அங்கேயே தான் இருக்க போறார். அதனால நீங்க என்ன பண்ணணும், வாக்குகளை கொடுக்கும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப விஷயத்துல அக்கறை எடுத்துக்கணும். தன்னோட குடும்பம் அப்படிங்கிறத பெண்களோ ஆண்களோ ரெண்டு பேருமே குடும்பம் மேல உங்க தொழிலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ குடும்ப உறுப்பினர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் அவர்களுடைய உணர்வுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா பாவகிரகம் வந்து ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருச்சுன்னு சொன்னா உங்களை கவனிக்க விடாது, குடும்பத்தை கவனிக்க விடாது. உங்களோட இயல்பு ஜாதகத்திலையும் அதுவே ஒரு அமைப்புன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன லக்னமா வேணா இருங்க, ரெண்டாம் இடத்துலயும் பாவகிரகம் வந்துருச்சு, கோச்சாரத்திலையும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துலயும் பாவகிரகம் இருக்குன்னு சொன்னா கம்ப்ளீட்டா ஃபேமிலியை விட்டு உங்களை தள்ளி வைக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு விடும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, நம்ம தான் ஃபேமிலியை டேக் கேர் பண்ணிக்கணுங்கிறது உங்க மைண்ட்ல பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கணும். நீங்க ஃபேமிலியை பத்தி யோசிச்சு அவங்களுக்கு உண்டான விஷயங்களையும் நிறைவேற்றணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து தொழிலை பா ஃபாலோ பண்ணி ஓடிட்டே இருக்கும்போது ஃபேமிலி எங்கேயோ தூரமா நின்றுவாங்க, அவங்கள பார்க்க முடியாம போயிடும். அதனால ஈக்குவலா மேனேஜ் பண்றதுக்கு இந்த காலகட்டத்துல குடும்ப உறுப்பினர்களுக்கும் அவர்தம் உணர்வுகளுக்கும் மதிப்பு தரணும், வாக்குகளை கவனமாக கொடுக்கணும், அடுத்தவங்க கிட்ட பேசுறதுல கவனமா இருக்கணும். நீங்க ஒரு வே ஆஃப் ஆட்டிடியூட்ல ஒரு விஷயத்த கன்வே பண்ணுவீங்க, அவங்க புரிஞ்சுக்கிறது வேற ஒரு ஆட்டிடியூட்ல புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமா அவங்க கிட்ட பிரச்சனைக்கு வருவாங்க. முக்கியமா கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதுலலாம் இருக்கிறவங்க கவனமான எழுத்துக்கள் பேச்சுக்களை வைக்கிறதன் மூலமா வெற்றியை பெற முடியும். இல்லைன்னு சொன்னா அதுவே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகி உங்களை வந்து ஒரு ரிவர்ஸ்ல கொண்டு போய் எல்லார்கிட்டயும் தப்பானவங்களா ப்ரொஜெக்ட் பண்ணிடும். ஏன்னா பேச்சுங்கிறது ரொம்ப முக்கியம். இயல்பு ஜாதகத்துல பாவகிரகம் ரெண்டாம் இடத்துல இருந்து இதுவும் பாவகிரகம் இருந்ததுன்னா பேச்சுல ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி சங்கடத்தை கொடுத்துரும். அதனால அதுல கவனமா இருங்க. அப்புறம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் இடத்துல ராகு வந்திருக்காரு. இதனாலும் நாலாம் இடத்துல இருந்தாரு. இப்ப வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியில வந்து ராகு வந்து மூணுல வந்துட்டாரு. அதீத தைரியம். ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது வீரியஸ்தானம். அங்க ஒரு பாவகிரகம் வந்து உட்காரும்போது ஒரு அதீத தைரியத்தை கொடுப்பாரு. அதுவும் ராகுவே வந்து உட்காந்துட்டதுனால தைரியத்தோட இவ்வளோ நாளா நீங்க எதையுமே அணுகுவதற்கு பயப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் மாறி அப்பா அவங்கள என்னப்பா நீங்க விட்டீங்கன்னா டில்லி வரைக்கும் போயிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அளவுக்கு உங்களோட தைரியம் வந்து மேம்பட்டிருக்கும். கம்யூனிகேஷன்ல பிரச்சனை இருக்கும். ஃபோனு இந்த அப்புறம் வந்துட்டு இந்த செல்ஃபோன் மாத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள், இயர்ஃபோன்ல ட்ரபிள் ஏற்படுறது இதெல்லாம் இருக்கும். இஎன்டியில் ஏதாவது சங்கடங்கள் இருக்கும். அது தவிர உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசா இந்த மூணாம் இடத்துல இருக்க ராகு நல்ல தைரியத்தையும் வீரியத்தையும் உங்களுக்கு கொடுத்துருப்பாருன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல இருந்த கேது உங்களோட வேலையில இருந்து ஜென்மத்துல சனி இருக்கப்போ ராசிக்கு பத்துல கேது இருந்தாரு. ஒரு வேலையில இருந்து கம்ப்ளீட்டா வாஷ் அவுட் பண்ணி தொடச்சி உங்களை வெளியில தூக்கி போட்டிருப்பாங்க. அந்த வேலையில இருந்து வெளியில வர்றதுக்குள்ள நீங்க படாத பாடுபட்டிருப்பீங்க, ரொம்ப சங்கடங்களை சந்திச்சு வந்திருப்பீங்க. அப்ப அந்த கேது வந்து இப்ப என்ன பண்றாரு, ஒரு உங்களோட ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாரு. அப்ப ஒன்பதாம் இடத்துக்கு போனா நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய தகப்பனாருடைய உடல்நிலையில நீங்க கவனத்தை வச்சுக்கணும். கோயில் குளங்களுக்குன்னு போயிட்டு வர்ற விஷயங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏற்கனவே ஜென்ம சனி வச்சு உங்களை வந்து நல்லா ச சங்கடப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கும். போதா குறைக்கு ஒன்பதாம் இடத்துல வந்திருக்க கேத்துனால நீங்க கோயில் குளங்களுக்கு போறது, விசிட் பண்றது, புகழ்பெற்ற ஆலயங்களை தரிசிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவீங்க. அதே நேரத்துல தகப்பனாரோட உடல்நிலையில கவனம் வேணும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் கண்டினியூ ஆகும். ஏன்னா இந்த வருஷ பெயர்ச்சினா குரு பெயர்ச்சி மட்டும்தான். மற்ற சனி ராகு கேதுவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதே பொசிஷன்ல தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு என்ன பலன்கள் இப்படிதான் தந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ அடுத்து வந்து குருவானவர் என்ன பண்றாரு, உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவா இருக்கார். அப்ப நான்காம் இடத்துல குரு இருக்கும்போது எந்த இடத்துல குரு இருந்தாலும் அவர் இருக்கிற இடம் பால். அப்போ உங்களுடைய வண்டியில நிறைய பிரச்சனையை கொடுத்து உங்களை வந்து அலைக்கழிச்சிருப்பார். சரிங்களா? உங்க அம்மாவோட ஹெல்த்ல வந்து ட்ரபிள் கொடுத்துருப்பாரு. உங்க வீட்டுல ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டான விஷயங்களை ம நடக்க வச்சுட்டு இருப்பாரு. அப்ப இப்ப இவர் வந்து நான்கு மாதங்களுக்கு அப்புறம் ஆஹ் ரிஷப வீட்டுக்கு போயிட்டு அஞ்சாம் இடத்து உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான தன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு உடம்புல தொந்தரவு இருந்த விஷயங்கள் எல்லாம் அந்த காலகட்டத்துல மாறுறதுக்கு உண்டான தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க ராசியை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையில புனிதப்படுத்துறதுனால இவ்வளோ நாளா உங்க யாருக்கிட்டெல்லாம் நீங்க சங்கடமா இருந்தீங்க, சொந்தக்காரங்க உங்களை பாக்குற பார்வை தப்பா இருந்திருந்ததெல்லாம் மாறி இப்ப வந்து அவங்க சொந்தக்காரவங்க பூரா நீங்க இல்லாம ஒரு இது நாங்க எதுவும் நடத்த மாட்டோம் அப்படின்ற சொல்லக்கூடிய நிலைமைக்கு உங்களை வந்து கொண்டு வந்துருவாங்க. என்னடா இது இவ்வளோ அன்பு தொல்லையா இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ அந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஒரு மைல் ஸ்டோன்னே நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா குரு மாறினதுக்கு அப்புறம் இன்னும் நிறைய இப்ப ஏற்கனவே நீங்க கேரியர்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, புதிய விஷயங்கள் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னும் ஒரு வளம் சேர்க்கும் ஆண்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து அவங்களோட முயற்சிக்கு தகுந்த மாதிரியான வெற்றிகளை நீங்க அடைய போறீங்க. இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு வந்து என்ன ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து தைப்பூசத்துக்கு அப்போ வந்து பழனி முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் இந்த முருகப்பெருமான் கொடுப்பாரு. எப்பயுமே இந்த ஜென்மசனி காலகட்டத்துல நான் சொல்றதுதான், காக்கைக்கு உணவு வையுங்கள், உடம்பு சரியில்லாதவர்கள் மனநிலை சரியில்லாதவர்களுக்கு சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுங்க. அதே மாதிரி இந்த குளங்கள்ல இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி போடுங்க. இந்த பொறி போடுறதுனால உங்களோட பியூர் முன்னாடி உள்ள கர்மாவும் தீரும், இப்ப நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகளும் மாறும். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் செய்யும் போது நிச்சயமாக மகர ராசிக்கு இது இந்த ஆண்டு ஒரு ஏற்றமிக்க ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் மாற்றமில்லை. வாழ்க வளமுடன்.